Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம பூம்புகார் வந்திருக்கோம். பூம்புகாரில் வெரைட்டியான கொலு பொம்மைகள் எல்லாம் பார்த்தோம். இங்கே மூங்கில் விதவிதமான கூடைகள் எல்லாம் இருந்தது. இது யாருக்காவது வாங்க ஐடியா இருக்கும், அதனால் தனி வீடியோவாக போடலான்னு நினச்சேன். இவ்வளோ ஐட்டம் தான் இங்கே இருந்தது. ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இந்த கூடைகள்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக எம்ப்ராய்டு ஒர்க் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஷாப்பிங் போகிறதுக்கு கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இதில் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருந்தது. அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் மட்டும் வேறு வேறு இருந்தது. இந்த பேக் பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்தது. இது வந்து யூ ஷேப்பில் இருக்குது. எல்லா பேக்ஸ்லையும் எம்ப்ராய்டு இருக்குது. பர்ஸு இது. ஸோ இதுக்கு ஜிப்பெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது நம்ம நார்மலாக பர்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். ரொம்ப வெரைட்டியாக இருந்தது. இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது பாருங்கள், சின்ன பிளேட் மாதிரி. காஃபி, டீ, ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிடும்போது அது மேலே மூடி வைக்கலாம். ஏதாவது சாப்பிடும்போது அது மேலே மூடி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தது. ரொம்ப வெயிட்டாக இருந்தது. உள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியல, மூடி திறக்க வரல எனக்கு ஒரு கையில். ஸோ அப்புறம் இன்னொரு இது இருந்தது. இதில் வந்து நல்லா லெஸ் வெயிட்டாக இருந்தது. ஓப்பன் ஆச்சு. ஜஸ்ட் இது பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது பாருங்கள், மூடி போட்ட மாதிரி. இதில் ஏதாவது நம்ம ஈரம் படாத மாதிரி ஐட்டம் ஏதாவது போட்டு வைக்கலாம். பூ அந்த மாதிரிலாம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறமா இந்த பிளேட்டு மாதிரி இருந்தது. இது வாலாங்கிங்க யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும் வீட்டில் சுவரில் மாட்டி வைக்கும் பொழுது. இதில் கீழே வந்து இன்னொரு விதமான பிளேட் இருந்தது. இது வந்து நம்ம நார்மலாக டைனிங் டேபிளில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி பூஜைக்கு பூ வாங்கும்போது கூட இந்த மாதிரி பிளேட்டு கூடைகளெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த பூவெல்லாம் லெஸ் வெயிட் தான் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி இந்த பேக் வந்து கொஞ்சம் ஹேண்டில் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பாருங்கள். அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி வரை இந்த கண்காட்சி இருக்கும். அது வரைக்கும் இந்த பேக்கெல்லாம் பத்து பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்டில் வாங்கலாம். உங்களுக்கு ஐடியா இருந்தால் நீங்கள் போய் பூம்புகாரில் வாங்கிக்கோங்க. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.